1937ஆம் ஆண்டு அன்றைய மதராஸ் மாகாணத்தில் முதல்வராக பொறுப்பேற்ற காங்கிரஸ்காரர் ராஜாஜி பள்ளிகளில் இந்தி மொழியை கட்டாயமாக்கினார். 1965இல் ஜனவரி 26இல் இந்தி மொழியை ஆட்சி மொழியாக அறிவித்தது காங்கிரஸ் கட்சியின் பிரதமர் லால் பகதூர் தலைமையிலான அரசு.
நாடெங்கும் அனைத்து மாநிலங்களிலும் இந்தியை அதிகாரப்பூர்வமாக ஆட்சி மொழியாக்கும் சட்டம் இயற்றப்பட உள்ளது.
இதனை அன்றைய மதராஸ் மாகாண காங்கிரஸ் முதலமைச்சர் பக்தவச்சலமும் ஆதரிக்க தமிழக இளைஞர்கள் கொதித்து போனார்கள். இந்திக்கு எதிராக நடந்த 50 நாட்கள் போராட்டத்தில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மாணவர் அணியினர், பொதுமக்கள் என பலர் போராடினர். இந்த மொழிப்போர் போராட்டங்களில் காவலர்களின் கடும் நடவடிக்கையால் 400க்கும் மேற்பட்ட மக்கள் உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. அப்படி இருக்க இந்தி மொழியை திணிக்க பாடுபட்ட காங்கிரசாரோடு மத்தியிலும் மாநிலத்திலும் கூட்டு சேர்ந்து கொண்டு இருக்கும் திமுகவின் இரட்டை வேடத்தை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ் வாழ, தமிழர் ஆள சிந்திப்போம். புரட்சிகரமான மாற்றத்தை உருவாக்குவோம்.